நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா தேர்தல் நாள் பத்தொம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நிறைய நபர்கள் உங்களுடைய ஓட்டை போட்டுட்டு வந்திருப்பீங்க. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு சில நபர்கள் ஓட்டு போட போகலாமா வேண்டாமா, இல்லை யாருக்கு போடுறது, வெயில் அதிகமாக இருக்குது, ஈவினிங் போகலாமா அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க. கண்டிப்பாக எல்லாரும் ஓட்டு போட போகணும். அது நம்முடைய அடிப்படை உரிமை. யாருக்கு போடுறது அப்படின்றதுல நமக்கு உண்டான ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக உங்களுடைய ஓட்டை போடணும். வீட்டில் பெரியவங்க அப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு ஓட்டு போட வைக்குங்க. நூறு சதவீதம் ஓட்டு போடணும். அதுதான் ஒரு நல்ல பாரதத்தை தேர்ந்தெடுக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3adsல் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, S G four promotion முடித்தவங்களுக்கு ஒரு ட்ரிப் இருக்கு இல்லையா, அந்த ட்ரிப்பில் எம்டி அவர்கள் அந்த உறுப்பினர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் மற்றும் அவர்களுக்கு உள்ளார இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அனைத்திற்கும் உண்டான பதில் அளிப்பதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய நபர்களுக்கு எந்த அப்ளைன், எந்த அத்தாரிட்டி உறுப்பினர், டைரக்டர் எந்த பதில் சொன்னாலும் அவங்களுடைய மனம் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை. எம்டி சார் சொன்னால் தான் ஏற்போம் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்காங்க. கண்டிப்பாக S G four முடித்த எல்லாருமே இந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக்குங்க. சில நபர்கள் வர முடியாத சூழல் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, இது உங்களுக்கு உண்டான ஒரு ட்ரிப்பு. அதில் மற்ற உறுப்பினர்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்களை தவிர்த்து நீங்கள் எம்டி சார் கூட ரெண்டு நாள் இருக்க போகிறீங்க. கண்டிப்பாக நிறுவனத்தினுடைய அடுத்தடுத்த அப்டேட் என்ன, என்ன நிறுவனம் செய்ய போகுது, பேமெண்ட் சார்ந்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சில சந்தேகங்கள் அனைத்தையும் எம்டி உங்கள் கூட பகிர்ந்து கொள்வார் அப்படின்ற மாதிரி எம்டியே சொல்லியிருக்கார் வீடியோவில். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி S G four trip வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் கூடுதல் பெனிஃபிட் என்னென்னா, உங்களுக்கு கீழே நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் உங்களை நிறைய கேள்வி கேட்டு நச்சரிப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் உண்டான பதிலை சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல தகவல்கள் எம்டியிடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த ட்ரிப்பை யாரும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து இந்த பிளான் அப்கிரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறுவனம் எப்போ கொடுக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. உண்மையிலே அது எப்படி ஒரு வகையில் நல்ல விஷயம்தான். ஏன்னா இந்த பேமெண்ட் ஸ்டாப் பண்ணியிருக்கிற இந்த காலகட்டத்திலுமே நிறைய நபர்கள் நான் வந்து சிஎம் அப்டேட் பண்ணணும் சார், எப்போ நிறுவனம் அதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. எம்டி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அதற்கு உண்டான வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம் எப்போ அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓஎம் பிஎம் எல்லாமே நடைமுறையில் இருக்குது. அதை நம்ம பண்ணுறதுனா ஓஎம்லேருந்து பிஎம் அப்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே இருக்கிற plan silver, gold, diamond, crown இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழிமுறைகள், அதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா இல்லையா, எப்போ பண்ணணும் அப்படின்றத எம்டி அவர்கள் கண்டிப்பாக வீடியோவில் வந்து சொல்லுவார். இந்த எஸ்ஜி ஃபோர் முடித்த நபர்கள் அந்த ட்ரிப்பு போனால் அதில் கூட சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறுவனம் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி இந்த ஜூன் நாலாம் தேதிக்கு உள்ளார என்னென்ன வேலைகளெல்லாம் செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் பல நபர்கள் நம்மளுடைய சொந்த பந்தங்கள் பேசக்கூடிய அந்த எதிர்மறையான கருத்துக்களெல்லாம் கேட்டு நீங்கள் எந்த குழப்பமும் அடைய வேண்டாம். நம்ம எல்லா உறுப்பினர்களுக்கும் வருமானம் தரக்கூடிய ஒரு நபர் எம்டி மட்டும்தான். ஸோ அவர் என்ன தகவல் சொல்கிறார் அப்படின்றத நம்ம கேட்டு ஃபாலோ பண்ணாவே போதுமானது. ஏன்னா இந்த மாதிரியான சூழலில் நல்ல கருத்துக்கள் சொல்கிறத நம்ம மனம் கேட்குறத தவிர்த்து நமக்கு ஆப்போசிட்டாக வரக்கூடிய கருத்துக்களை தான் நம்மளுடைய மனம் நிறையவே ஏற்கும். அதுதான் மனிதனுடைய இயல்பும் கூட. அதனால் உண்மையான கருத்துக்கள் என்ன ஏது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவே போதுமானது. உங்களுக்குள்ளே எந்த சந்தேகமும் இருக்காது. அதனால் எல்லாருமே எஸ்ஜி ஃபோர் முடித்த நபர்கள் இந்த ட்ரிப்பில் கலந்து கொள்ளுங்கள். புதுசாக ஸ்டோர் அப்ளை பண்ணுறவங்க, அப்ளை பண்ணியிருந்தவங்களும் இந்த முறையை சரியான வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இதில் நிறைய தகவல்கள் எம்டி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு, உறுப்பினர்களுக்கு சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் இந்த தேவையற்ற வதந்திகளை தவிர்த்து நல்ல முறையில் myv three ads பயணம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நமது ஓட்டு நமதுடைய வாக்குரிமை, நம்மளுடைய அடிப்படை உரிமையை கட்டாயம் இன்றைக்கி போய் எல்லாரும் ஓட்டு போடுங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.